ஃபேவரட் ஃபிலிம்ஸ் சதுரங்கம். அந்த படம் வந்து பூஜை அன்னைக்கே வித்து போச்சு. ஆனா அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு வகையில கொண்டுட்டாங்க. என்ன பண்ணி பார்த்தாலும் பார்த்தல, யாரோட தப்புன்னு தெரியல, எல்லா உழைப்பும் போச்சு. திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது, ஓடுது. குட் வைப்ஸ், சந்தோஷப்படுவோம் sir. It's a very nice thing. அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது. நம்ம இண்டஸ்ட்ரி, அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க, இங்கதான் கத்துப்பாங்க. ஸ்டூடியோலாம் இங்கதான் இருந்துச்சு. ஹைதராபாத்ல இருபத்தஞ்சு ஸ்டூடியோ இருக்கு. It feels very sad. At least தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆஃபீஸஸ் இருக்கு, நடிகர் சங்கத்துக்கு இல்ல. இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார். இதை பத்தி நம்ம யோசிப்போம். ஒற்றுமை இல்லை சார். பிரச்சனை என்ன தெரியுமா சார்? எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிடுறாங்க. ஒண்ணு சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாத்துவோம் sir. That is what we need. Cinema ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். சம்பளம் ஏத்தல சார். எனக்கு இன்னும் போன படத்தை, இப்ப ரிலீஸ் ஆன படத்தை கூட எனக்கு பத்து லட்சம் பாக்கி இருக்கு. It's okay. நான் ஒரு படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அதுக்கு மேல திருப்பி கடன் வாங்கி கொடுத்துருக்கேன். நம்ம it's a family, அவ்வளவுதான்.
டூ டிகேட்ஸ்க்கு முன்னாடி லவ் அப்படின்னா ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு எமோஷன்ஸ், இந்த மாதிரி கலந்த ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரோஜா கூட்டம் தான் எல்லாருக்குமே வந்து நினைவுல வருங்க. எஸ், what a movie அப்படிங்கும் போது இப்போ வந்து அந்த ஒரு ஃபீல் இருந்துட்டே இருக்கு. ஸோ எல்லா பெண்கள் மனசையும் மக்கள் மனசையும் தன்னோட நடிப்புனாலையும் சரி, இந்த அழகான சிரிப்புனாலையும் சரி கொள்ளை கொண்டவர். இப்போ கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல்லையும் அஹ் வந்து மக்கள் மனசை திரும்ப கொள்ளையடிக்க வராரு நம்மளோட charming and handsome hero Srikanth அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கு, அதாவது எங்க எங்களை வாழ்த்த வந்த எங்க திரையுலகத்துக்கு சார்ந்த பெரியவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இருபத்தஞ்சு வருஷம் ஆஹ், இந்த வருஷத்தோட முடிஞ்சிருக்கு. இந்த பயணத்துல நீங்க எல்லாரும் என் கூட இருந்திருக்கீங்க, என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஊக்கம் கொடுத்துருக்கீங்க, வாழ்த்திருக்கீங்க, கிண்டலும் பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல, அதான் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் இந்த இயரில் first stage, so very happy. நம்ம நம்ம தமிழ் சினிமா, தமிழ் ப- சினிமாவோட படத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு சேர்ந்துக்கிட்டான்னு. இன்னைக்கு இந்த இருபத்தி ரெண்டு பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூட்டம் இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது. டைம் ஃப்ளைஸ். கரெக்டாக இன்னைக்கு தான் பூமிகா மெசேஜ் அனுப்பிச்சாங்க, எப்படி இருக்க, வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. நான் சொன்ன என்னோட முதல் படம் ஹீரோ ஹீரோயினாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த பயணம் அங்கே தான் தொடர்ந்தது. அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அழகான அந்த பொம்மை முகத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ராட்சசி இருக்குன்னு. ஏன்னா அந்த படம் ரெண்டு வருஷம் முடிக்கிறதுக்கு போதும் போதும் ஆச்சு. ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சோம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் ரிலீஸ் ஆச்சு. What a journey it's been.
எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இப்போ மேடையில இருந்த இசையமைப்பாளர் அஹ், சத்யா சார் இருந்தார். அவரோட பூ படம் கூட என்னோட படம் தான். அண்ட் அதுக்கப்புறம் நான் ர- இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ணிட்டேன். அஹ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் டைரக்டர் சுந்தர் சாரும் பாருங்க. See, I work with everybody. அதே மாதிரி தான் சுதா கோங்கராவும் சரி, கே வி ஆனந்தும் சரி, அதே மாதிரி தான் ரங்கராஜன் சாரும். I take this pleasure and honour. எல்லா ஏஜ் குரூப்ஸ்லையும் எல்லாருக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ட்ரஸ்ட் மீ, சமீப காலத்தில் ஒன்று நடந்துச்சு. ஒரு மாபெரும் வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர். அதுக்கு முதல் படம் வந்து நான் அவரோட முந்திரி படம் பார்த்து ரசிச்சு அவர் கூட ஒர்க் பண்ண போனேன். எட்டு மணி கால் ஷீட்னாங்க. நான் வழக்கமாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ் செவன் தேர்ட்டிக்கெலாம் இருப்பேன். லொக்கேஷன் சார்ஜஸ் மட்டும் பத்து லட்சம் ரூபாய் வெளிநாட்டில். மூன்றரை மணி சாயந்தரம் வந்தார். செவன் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்கு இருப்பார். That's that's the commitment, dedication. Sir அமைதியா இருக்கான்னு பார்த்து ஏமாறாதீங்க. சுனாமி சுனாமிக்கு முன்னாடி ரொம்ப அமைதி இருக்கும். சத்தியமா என்னால முடியவே இல்லை சார். பிரேக்கே கொடுக்க மாட்டாரு. ஓட்டம் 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 ஓட்டம். இன்னும் அவரோட அவரோட பயம் என்னன்னா, தாமதம் ஆயிடக்கூடாது, நேரத்துல முடிச்சு ப்ரொடியூசரோட செலவை மிச்சம் பண்ணும், டைம்ல முடிச்சிடணும்னு. அந்த கடைசி ஆறரை மணி வரைக்கும், அந்த ஆறரை அப்படின்னு சொல்ற வரைக்கும் இன்னும் எதனா ஒரு ஷாட் எடுத்துடலாமா, கேட்டு கூட வந்துட்டு இருப்போம், ஓகே அப்படின்றாரு. அதாவது இந்த கடைசி நிமிஷத்து வரைக்கும் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாரு. I really appreciate people. யாராவது இந்த மாதிரி வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க பாத்தீங்களா? We should encourage and I'm glad sir, அவரோட இந்த கனவுல ஆஹ், நான் இருந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். சி, நான் என்னைக்குமே ஆஹ், எனக்கு தெரிஞ்ச சினிமா தான். எனக்கு எழுத படிக்க தெரியாது, படிப்பு ஏறல, டிகிரி முடிச்சிட்டேன். பட் எனக்கு சினிமா தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. நண்பன் படத்தோட காட்சி மாதிரி தான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன், எனக்கு வேற எதுவுமே ஏற மாட்டேங்குது. ஸோ சுத்தி வளைச்சு பார்த்தாலும் எனக்கு சினிமா தான். சச்சமா மாதிரி தான். நீங்க பாருங்களேன், இன்னைக்கும் அதே சாம் அப்படியே இருப்பாங்க. She is actually the inspiration. வரும்போது சீடை முறுக்கு எல்லாம் கொடுத்து ஏதோ ஒன்று எல்லாரும் சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. That's good vibes. நான் கடைசி வரைக்கும் சினிமா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். I am very very happy to be in cinema. Please, நம்ம எல்லாருமே வந்து ஆஹ், நம்ம இண்டஸ்ட்ரி பத்தி இதெல்லாம் கிண்டல் பண்றோம். நான் ராஜன் சார் இருக்கும்போது பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சார், தண்ணி அடிக்கிறதுல ஆணு பெண்ணு அந்த வேறுபாடுலாம் கிடையாது. அது யார் சொன்னாங்க அந்த கலாச்சாரம்னு சொல்லி? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். அதே மாதிரி ஆடைகள் பத்தியும் வந்து சொல்லக்கூடாது. எது போட்டு போட்டுக்காதீங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து, இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் கேட்பாரு, எனக்கு ஆகாயம் வேணும், சந்திரன் வேணும், சூரியன் வேணும், கொடுத்துருவாங்களா? இல்ல இல்ல. எங்களுக்கு தெரியும் சத்யஜித் சார் சார், உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா? பக் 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 மாலப்புற லொகேஷன் வந்து டைரக்டர் வந்து அந்த லொகேஷன் சரியில்லைன்னு சொன்ன உடனே ஓகேன்னாரு. அதுக்கப்புறம் நீங்களே போட்டு எடுத்துக்கோங்க அடுத்த வாட்டி கேட்கும்போது செட்டு கூட எடுத்தாங்க. படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு வெரி நைஸ், கங்க்ராச்சுலேஷன், நல்ல முடிவு பண்ணீங்கன்னு சொன்னாரு. நான் ஒரு பாட்டு ஹிட்டு, படம் ஹிட்டு, திருப்பி கொடுத்துட்ட காசுன்னு சொன்னாரு. That is my policy. கேட்டதை கொடுத்த, பயன்படுத்தல, திரும்ப கொடுக்க மாட்டேன். நான் என் பாலிசியை மாத்த மாட்டேன். That means I am manipulative.
ஆஹ் சந்தர்ப்பவாதின்னு. That is how it is. அதே மாதிரி தான் சொல்றேன், நீங்க இன்னைக்கு போய் வந்து சாய் பல்லவி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆடை கொடுத்து பாருங்க, ஒத்துப்பாங்க? வேண்டாம்னு சொல்ல கத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டோம் சார். சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு சார். எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃபேவரட் ஃபிலிம் சதுரங்கம். அந்த படம் வந்து பூஜை அன்னைக்கே வித்து போச்சு. ஆனா அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு வகையில கொண்டுட்டாங்க. என்ன பண்ணி பார்த்தாலும் பார்த்தல, யாரோட தப்புன்னு தெரியல, எல்லா உழைப்பும் போச்சு. திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது, ஓடுது. குட் வைப்ஸ், சந்தோஷப்படுவோம் sir. It's a very nice thing. அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது. நம்ம இண்டஸ்ட்ரி, அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க, இங்கதான் கத்துப்பாங்க. ஸ்டூடியோலாம் இங்கதான் இருந்துச்சு. ஹைதராபாத்ல இருபத்தஞ்சு ஸ்டூடியோ இருக்கு. It feels very sad. At least தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆஃபீஸஸ் இருக்கு, நடிகர் சங்கத்துக்கு இல்ல. இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார். இதை பத்தி நம்ம யோசிப்போம். ஒற்றுமை இல்லை சார். பிரச்சனை என்ன தெரியுமா சார்? எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிடுறாங்க. ஒண்ணு சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாத்துவோம் sir. That is what we need. Cinema ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். சம்பளம் ஏத்தல சார். எனக்கு இன்னும் போன படத்தை, இப்ப ரிலீஸ் ஆன படத்தை கூட எனக்கு பத்து லட்சம் பாக்கி இருக்கு. It's okay. நான் ஒரு படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அதுக்கு மேல திருப்பி கடன் வாங்கி கொடுத்துருக்கேன். நம்ம it's a family, அவ்வளவுதான். I am very happy that I am still there in this industry. இன்னைக்கும் எனக்கு படங்கள் கிடைச்சிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு தான் இருக்கேன். நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நான் ஏழு மணி நேரம் தூங்கியிருப்பேன். துபாய், ஹைதராபாத், விஜயவாடா, இப்போ சேலம் போயிட்டு இங்கே வந்திருக்கேன். Still same vibe. ஏன்னா it feels nice. Rangarajan sir மாதிரி எனர்ஜெட்டிக் பீப்புள் பார்க்கும்போது சார், டிசிப்ளின் லைஃப்ல இருந்துச்சு, everything is there sir. I still feel happy that இந்த மாதிரி ஒரு ஆசையோட எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. Let us watch it, encourage sir. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த டைம்ல வந்து அவரோட படத்தோட போஸ்டர் அப்போ கை தட்டியிருக்காங்க. நான் என்ன டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை தட்டுறாங்களே நான் கேட்டிருக்கேன். இதுதான் புரியுது. It's very rare to see directors title கார்டுக்கு கிளாப்ஸ் இன்னைக்கு. Right sir? இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் இருந்தா விசில் அடிக்கிறோம், எல்லாம் இளைய தளபதியோ த- தலை அப்படின்னா அடிக்கிறோம். Directors, those are days. நீங்க பாத்தீங்கன்னா ஆர்கே செல்வன் சார் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. Grandeur, they gave heart and soul. And uh, please, uh, let's all be uni யூனிட்டியோட நம்ம இண்டஸ்ட்ரியை திருப்பி அதெல்லாம் பெட்டர் ஆக்க முடியுமா, இன்னும் ஸ்டூடியோஸ் உருவாக்க முடியுமான்னு பார்ப்போம். எல்லாம் தமிழ் சினிமா எனக்கு என்னன்னா வந்தவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்கு. இன்னைக்கு எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இடையில எதனா ஃபிளாப் எல்லாம் கொடுத்தா கூட பாருங்க, டக்குன்னு திருப்பி ஒரு வேலை கொடுத்துரும். ஒரு வாட்டி மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டோம்னா you always there. And I'm very happy that உங்க மனசுல எனக்கு இடம் கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு. ஒரு நல்ல படம் இருந்துச்சுன்னா தம்பி கண்டிப்பா நான் இன்னும் காதலிச்சு தான் இருப்பேன். காற்று கருத்து புரியாக எங்கேயும் நிறைந்திருப்பேன், காதல் மட்டும்தான். இப்பதான் அவங்க கேட்டாங்க, ஐயோ உன் பேர் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு. இன்னொரு படம் கூட என் கூட சேர்ந்து நடிச்சாங்கன்னு மறந்துட்டாங்க. ஸோ அவங்க இடையில கேப்ல கேட்டாங்க, அம்மா இப்ப யாரும் கேர்ள் ஃப்ரெண்ட்னாங்க. நான் வந்து எஸ் வந்தனா அப்படின்னு. ம் அப்படின்னாங்க. You know what? It's love. Let's all be happy. Let's be lively and let's not fight. Enjoy uh, doing movies. Actors salary நீங்க தான் ஏத்துறீங்க, போட்டி போட்டு எல்லாம் கொடுத்துறீங்க. அதுக்கப்புறம் ஏன் கம்ப்ளைண்ட் பண்றீங்க? கொடுக்க முடியாது கம்ப்ளைண்ட் பண்றாங்க, கொடுக்குறவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. Thank you sir, love you all.
Thank you sir and congratulations. And ரோஜா கூட்டத்துக்கு அப்புறம் திரும்ப ஒரு சூப்பரான மூவி வந்து ஹிட் கொடுக்க போறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. So congratulations once again. இந்த படத்தோட ஹீரோயின் ஆக்சுவலி நம்ம வந்து சாங்ஸ்லயும் பார்த்தோம், ட்ரெய்லர்லயும் பார்த்தோம், ரொம்ப அழகா இருக்காங்கங்க. அவங்களோட கேரக்டரும் வந்து ரொம்ப சூப்பரா, சார்மிங்கா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா ப்ளே பண்ணிருக்காங்க. எஸ், தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் மூவிஸ்னா எஸ், அவங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ let's welcome Poojitha Ponnada அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு பூஜிதா. Um, இது எனக்கு first audio function in Tamil. I am so happy, very excited to be sharing the stage with such experienced and senior artists and technicians in the Tamil industry. இந்த மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. The best part is இது ஒரு ஃபன் அண்ட் காமெடி மூவி, ஒரு ரொம்ப கிளீன் என்டர்டெய்னர். இந்த படம் எல்லாரும் பார்க்கலாம், நம்ம friends, family, kids, everybody. So to be a part of this film is a privilege for me. And uh, our dear director Rangarajan sir, um, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் ஆக்சுவலி செட்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாரு. பட் எப்போது full comedy and fun movie. It's a complete contrast. Um, Music is beautiful. Um, The visuals, Damodaran sir has done an excellent job. எல்லாரும் they've given their best and they've come up with a very nice, a very fun comedy, entertaining and a youthful entertainer, which is also heart touching. Um, I request the media to encourage us, support us, and இந்த படம் எல்லாரும் பார்க்கணும், ஆடியன்ஸ்குள்ள போகணும், அதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். So uh, thank you so much, um, and I hope that my entry into Tamil with this movie will also be great, just like how it's going to be a great comeback for Rangarajan sir. Thank you.
Thank you so much. கண்டிப்பா இந்த படம் ஹிட் ஆகும், நீங்களும் பயங்கர வைரல் ஆக போறீங்க பூஜிதா அவர்களே. நன்றி. ஸோ.